வணக்கம் மக்களே, எங்கே வந்திருக்கோம்னா ஈரோடு மாவட்டம் sivagiriக்கு பக்கத்தால் இருக்கிற காகம் ராவுத்தர் குமாரசாமி திருக்கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். ஈரோடு மாவட்டத்திலே ரொம்ப ஒரு ஆச்சரியமான திருக்கோயில் அப்படின்னா இந்த திருக்கோயிலை கண்டிப்பாக சொல்ல முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் ராவுத்தர் குமாரசாமி இந்த பேர்லேயே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும், ராவுத்தர் குமாரசாமி. ஸோ இங்கே வந்து முஸ்லீமும் ஹிந்து கடவுளும் இணைந்து தான் இந்த திருக்கோயிலை வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த கோயிலுக்கு தான் இப்போ நான் வந்திருக்கேன். இவ்வளவு ஆச்சரியங்கள் நிறைந்த இந்த கோவில் எங்கே இருக்குன்னா ஈரோடு மாவட்டம் sivagiriக்கு அருகே உள்ள காகம் அப்படிங்கிற ஏரியாவில் தாங்க இருக்குது. ஈரோட்லேருந்து வெள்ளகோயில் ரூட்டில் எழுமாத்தூர்லேருந்து லெஃப்ட் கட் பண்ணோம்னா 3வது கிலோமீட்டரில் காகம் அந்த ஏரியாவில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. ஸோ ஒரு இயற்கை எழில் கொஞ்சம் ஒரு அமைதியான சூழலில் இந்த கோயில் இருக்குங்க. இந்த கோயிலுக்குள்ள நுழையும் பொழுதே 400 வருட பழமையான வரலாற்று உணர்வு நமக்குள்ளே தன்னால் வந்துருது. ஸோ அந்த கோயிலுக்குள்ள முன்னடை வழியே வரும் பொழுது நம்ம ஆர்ச்சிலேயே பார்க்க முடியும், முருகர் மூலவராகவும் இரண்டு புறமும் ராவுத்தர் சிலைகள் வச்சிருப்பாங்க. ஸோ அங்கேயே பார்க்கும்போது நமக்கு ஒரு ஆச்சரியம் தொற்றிக்கொள்ளும். அடுத்ததாக கோயிலுக்குள்ள நுழைஞ்சதுமே ஒரு அமைதியான சூழல். ஆங்காங்கே நிலதரும் மரங்கள், ஆங்காங்கே சிலைகள், திருவுருவங்கள், திருவுருவ சிலைகள், மண்டபங்கள் எல்லாமே தனித்தனியாக அமைச்சிருக்காங்க. கோயிலின் வடது நடை வழியாக உள்ள போனோம்னா லெஃப்ட் சைடில் வீரமாத்தியம்மன் கோயில் இருக்கு. வீரமாத்தியம்மன் கோயிலுக்குள்ள உள்ள நுழைஞ்சதுமே வீரமாத்தியம்மன் சிலைகளும் பல்வேறு திருவுருவ சிலைகள் உள்ள அமைச்சிருக்காங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் வாழ்ந்த மனிதர்களின் திருவுருவங்கள் அப்படியே வடித்து அங்கே உள்ள வச்சிருக்காங்க. ஸோ அந்த திருவுருவ சிலைகளை நம்ம பார்க்கும்போது நிஜமாலுமே அவங்கள நேரில் பார்க்குற உணர்வு தான் நம்ம கண்டிப்பாக வரும். முன்கோபுரத்துக்கு வரும் பொழுது மொத்தம் ஒரே காம்பவுண்டு தான். ஒரே காம்பவுண்டில் முன்னடைக்கு வலதுபுறமாக ராவுத்தருக்கு தனியாக ஒரு நடை அமைச்சு அதற்கு மேல் அவருடைய திருவுருவங்கள் அமைச்சிருக்காங்க. ஸோ கோயிலின் உள்பிரகாரத்திலும் அதுக்கான மண்டபங்கள் அமைச்சு தர்கா அமைப்பு போன்ற ஒரு அமைப்பும் அதில் ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. ஸோ நம்ம கொங்கு பகுதியில் கொங்கு வேளாளர் சமுதாயத்தால் இப்படி ஒரு கோயில் அமைச்சிருக்கிறது ரொம்ப ஆச்சரியமான விஷயம்தான்.
இவர் தான் பயங்கரம் சார். அவர் மூணு பேருங்க. ஏன்னா.
ஸோ இந்த கோயிலுக்கு தான் இப்போ நான் வந்திருக்கேன். கோயில் தான் இப்போ என்ட்ரன்ஸ் இருக்குது. கோயில் வந்து இப்போ கிழக்கு பார்த்த நட. கோயிலுக்கு ஆப்போசிட்டில் இந்த கோயிலுக்கு குலத்தவர்கள் சேர்ந்தவர்கள் எல்லாருமே அவங்களோட திருமேனி சிலைகள்லாம் உருவம் செஞ்சு இந்த வந்து பிரதிஷ்டை பண்ணி வைக்கிறது வந்து அவங்களோட ஒரு வழக்கமாக இருக்குது. இது பெரும்பாலும் கொங்கு மண்டலத்தில் எல்லா திருக்கோயிலையும் இந்த மாதிரியான ஒரு வழக்கம் நடைமுறையாக இருக்குது. ஸோ இந்த கோயிலுக்கான ஒரு வரலாறு என்ன அப்படின்னா, கொங்கு மண்டலத்தில் கொங்கு வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த கண்ணன் குலத்தவர்கள் நம்ம அரசலூர் பள்ளப்பட்டி பக்கத்தில் இருக்கிற கன்னிவாடி ஏரியாவில் 400 வருடங்களுக்கு முன்னாடி வாழ்ந்து வந்தனர். அங்கே ஏற்பட்ட ஒரு சின்ன போரில் அவங்களை காப்பாற்றுறதுக்காக அங்கே இருந்த ராவுத்தர் முஸ்லீம் வகையறாவை சேர்ந்தவர்கள் வந்து உதவி செஞ்சு அவங்கள பத்திரமா சேவ் பண்ணி நம்ம sivagiri காகம் பகுதிக்கு அவங்கள இடம்பெயர செஞ்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து அவங்க வந்து எல்லாம் வீடு இடமெல்லாம் கட்டி இங்கே அடுத்து அவங்க வாழ்க்கையை தொடங்கியிருக்காங்க. ஸோ அதை நினைவு கூறும் விதமாக தான் இங்கே குமாரசாமி திருக்கோவில் கட்டியிருக்காங்க. உள்ளே வந்து மூலவர் முருகர் தான். மூலவருக்கு பின்னாடி வந்து ரெண்டு ராவுத்தர் முஸ்லீம் சிலைகள் வச்சு அதையும் பெரிய அளவில் பிரதிஷ்டை பண்ணி இங்கே வந்து வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. பெரும்பாலும் நம்ம கொங்கு மண்டல பகுதியில் இருக்கிற குதிரையில் வாகனத்தில் செல்றது வந்து கருப்பராயன் இல்லை நம்ம வீரகுமார் சுவாமி இந்த மாதிரியான ஒரு காவல தெய்வங்களாக இருக்கிற நம்ம குலதெய்வங்களை தான் சிலைகள் வைப்பாங்க. குதிரை மேலே சிலையாக வைப்பாங்க. ஆனால் இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா குதிரை மேலே நம்ம ராவுத்தர் அவர் தான் வந்து சிலையாக வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு இந்து முஸ்லீம் ஒற்றுமைக்கான எந்த அளவுக்கு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம இதிலே பார்த்துக்க முடியும். அந்த கோயிலுக்கு அடுத்து அப்படியே வடபுறமாக பார்த்தீங்கன்னா வீரமாத்தியம்மன் திருக்கோவில் இருக்குது. அந்த திருக்கோயிலுக்குள்ள பல்வேறு திருவுருவ சிலைகள் வந்து அமைச்சிருக்காங்க. அங்கே வந்து அம்மா பேச்சியம்மன் துணை அந்த மாதிரியான சாமிகள்லாம் உள்ள வடிவமைச்சிருக்காங்க. ஸோ அதை நீங்கள் அதை அப்படியே ஒன்றா பாருங்கள். நான் வந்து கிளிப்பெல்லாம் அப்படியே ஆட் பண்ணுறேன், வீடியோவில் எடுத்திருக்கேன் உள்ள கோயிலுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அது இல்லாமல் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் இந்த கோயிலில் என்ன இருக்குது அப்படின்னா, மூலவர் முருகர் சிலைக்கு முன்னாடி பெரும்பாலும் எல்லா கோயில்லையும் மூலவருக்கு முன்னாடி நந்தி சிலையும் வைக்கிறது, பலிபீடம் இதை வைக்கிறதா வந்து வழக்கம். ஆனால் இந்த ஒரு கோயிலை மட்டும்தாங்க எங்கேயுமே பார்க்காத ஒரு ஆச்சரியமான விஷயமான யானை வச்சிருக்காங்க. இதுக்கு வேற எங்காவது தமிழ்நாட்டில் இது மாதிரி ஒரு கோயிலில் மூலவர் சிலைக்கு முன்னாடி யானை வச்சிருக்காங்களா அப்படிங்கிறது எனக்கு இது வரைக்கும் தெரியல. ஸோ நானும் அதை தொடர்ந்து தேடுறேன். ஆனால் யானை சிலை வந்து உள்ள வச்சிருக்காங்க. உள்ள வந்து வெளி சுற்று பிரகாரத்தில் யானை சிலை வைக்கிறது இதெல்லாம் வந்து நார்மலாக நடக்கிறது தான். ஆனால் கருவறைக்கு வெளியிலேயே வந்து ஒரு பெரிய யானை உருவ சிலை வச்சிருக்காங்க. அதுபோக முன்னாடி நந்தி சிலைக்கு பொதுவாக யானை சிலை வச்சிருக்காங்க. ஸோ அதுக்கான வரலாறு என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. நானும் விரைவில் தெரிஞ்சுட்டு நான் அடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ அந்த கோயில் பற்றின மற்ற டீட்டெயில் எல்லாமே நான் அப்படியே வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். நீங்கள் வீடியோ அப்படியே கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. ஸோ கோயிலோட உள்பிரகாரம் வந்துட்டோம். உள்ளே வந்து லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பச்சை துளுகன் மண்டபம்னு சொல்லி இடதுபுறத்தில் வச்சுருக்காங்க. அங்கே நம்ம மசூதிகளெல்லாம் பயன்படுத்துகிற அந்த பிறை சம்மந்தமான அந்த கோபுரங்கள் அமைச்சிருக்காங்க. அப்படியே இதுதான் உள்மண்டபம். உள்மண்டபத்துக்கு வந்தோன்னையும் இங்கே பாருங்கள், இதுதான் நான் சொன்ன விநாயகரை வந்து வச்சுருக்காங்க. யானை சிலை வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லா பக்கம் பெரும்பாலும் நந்தி சிலை தான் அமைப்பாங்க. ஆனால் இந்த கோயிலில் மட்டும்தான் ரொம்ப ஆச்சரியமாக யானை சிலை அமைச்சிருக்காங்க. உள்ளேயே இவ்வளோ பெரிய யானை உள்ளே அமைச்சிருக்காங்க. அதை பார்த்து முடித்ததும் வலதுபுறம் இடதுபுறம் ரெண்டு முனிவர்கள் இருக்காங்க. இதுதாங்க மூலவர் முருகரும், முருகருக்கு பின்னாடி ராவுத்தர் ரெண்டு பேர் வாளோடு இருக்காங்க.
ஸோ இந்த கோயில் எப்போ கட்டியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே இந்த இதில் இருக்குது. ஸோ அதில் படிக்கும்போது நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அருள்மிகு ராவுத்தர் குமாரசாமி திருக்கோவில் காகம் கிராமம் 1989ஆம் தேதி 5ஆம் தேதி தை மாதம் 5ஆம் தேதி திருப்பணி துவங்கியிருக்காங்க. 5/2/1993 தை மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 9 மணிக்கு மகா கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. ஸோ அந்த கோயில் இப்போ தான் கட்டியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. 93 அப்படிங்கும்போது ஸோ 30 வருஷம் முடிஞ்சுது. 30 வருஷம் முடிஞ்சதுனால இப்போ ரீசெண்டாக வந்து 2020ல் இரண்டாவது தடவையாக நம்ம கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அதுக்கான கல்வெட்டும் வச்சுருக்காங்க. ஸோ காகம் கண்ணன் குல மக்கள், கொங்கு வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த கண்ணன் குல மக்களுக்கான குலதெய்வம் இந்த கோயில் தான் இது. அவங்க தான் அந்த கோயிலில் திருப்பணியெல்லாம் செஞ்சு கோயிலில் பராமரிப்பு பண்ணிகிட்ருக்காங்க. உள்ள கன்னிமார் சாமியும் கோயிலோட இடதுபுறத்தில் இருக்குது. ஸோ இந்த கோயில் மிக ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, அந்த யானை சிலையும் ராவுத்தர் இந்து முஸ்லீம் இணைஞ்சு ஒரு கோயில் கட்டுறது வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அது நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. இவ்வளோ நாளாக எனக்கு தெரியாது. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்திருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த குலமக்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்துருந்தாலும் அவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள்.